ஒரு ஒரு பேரண்ட்ஸ் எப்படி ஒரு குழந்தைய வந்து ஆஹ் கத்துக்கிட்டோம் அப்படின்னு விடுறாங்களோ அதே மாதிரிதான் கடவுளும் வந்து கத்துக்கோங்க, அவங்க வந்து காத்துக்கிட்டு இருக்காரு. ஆஹ் நம்மளுக்கு ஒரு ஞானம் வரணும், சரியான பாதையில இருக்கணும், நம்ம நல்ல ஒரு ஹாப்பியான வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைங்களை நாம எப்படி வச்சிருக்கோமோ அப்படிதான் வந்து நம்மள வீடா இருக்கிறவரும் நம்மளுக்காக வச்சுட்டு இருக்காரு. அவர் வந்து போகும்போது ஆஹ் நம்மளுக்கு ஒரு ஞானம் வரணும், சரியான பாதையில இருக்கணும், நம்ம நல்ல ஒரு ஹாப்பியான வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைங்களை நாம எப்படி வச்சிருக்கோமோ அப்படிதான் வந்து நம்மள வீடா இருக்கிறவரும் நம்மளுக்காக வச்சுட்டு இருக்காரு. அவர் வந்து போகும்போது ஆஹ் நாம வந்து கடவுளை வந்து கடவுளை எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்னா இந்த உலகம் வந்து எப்படி இருக்கு, சோ அதுக்கு சார்ந்த மாதிரி நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்கு. பட் ஆனா இறைவனை தேடும் பாதையில போகும்போது நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி மாத்திக்கணும், சோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி வந்து நம்ம டிசைன் பண்ணிக்கலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அஃப்கோர்ஸ் மனிதர்களுக்கு நிறைய கெப்பாசிட்டி இருக்கு. ஸோ சின்ன சின்ன விஷயங்களையே வந்து நாம வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாம, உண்மையிலேயே ரொம்ப ஆபத்தான விஷயம்னா நாம வந்து ஃபோர்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லை இது ஆபத்து கிடையாது அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டோமே அப்படின்னு நாம விட்டுடுறோம் இல்லையா சில டைமு. அதே மாதிரிதான் வந்து இறைவனும் நாம வந்து ரொம்ப ஆபத்து இல்லாம நம்ம வந்து அவர் வந்து ஏற்கனவே வந்து ரொம்ப அதாவது என்ன சொல்றது தடை கொடுத்துட்டே இருப்பாரு, இத பண்ணாதப்பா இது நல்லது கிடையாது அப்படின்ட்டு. பட் ஆனா நம்மளுக்கு வந்து அது ரொம்ப ஆசையா இருக்கும், இதை வந்து பண்ண, ஓ அவ்வளவு பெரிய காரை வந்து ஆஹ் வாங்குனா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு ஆசையா இருக்கும். பட் ஆனா அந்த வாங்குனதுக்கு அப்புறம் அந்த காருக்கு பெட்ரோல் போடுறதுக்கே நாம வந்து நிறைய வேலைகள் செய்யற மாதிரி இருக்கும். இத வந்து நாம யோசிக்கிறது கிடையாது. நம்மளுடைய என்ன சொல்றது ஆஹ் ஈர்ப்பு, ஆகர்ஷம், ஆஹ் ஈர்ப்போட நம்ம வந்து ஒரு அட்ராக்ஷனோட நம்ம வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் நாம கிரியேட் பண்ணிப்போம். அது வந்து சரி கிடையாதுன்னு இறைவனே வந்து முன்னாடி சொன்னா கூட நம்ம வந்து கேட்க மாட்டோம். இவங்க எல்லாருக்குமே வந்து ஞானம் வரணும்னா ஏதாவது ஒண்ணு ஆஹ் அவர் வந்து ஏற்கனவே தடுத்து நிறுத்தியிருப்பாரு. பட் நாமளே வந்து நம்ம தலையிலேயே நம்ம மண்ணை போடுற மாதிரி நம்மளுடைய தாட்ஸாலேயே வந்து நாம வந்து ஒரு தாழ்ந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஒரு ஒரு பேரண்ட்ஸ் எப்படி ஒரு குழந்தைய வந்து ஆஹ் கத்துக்கிட்டோம் அப்படின்னு விடுறாங்களோ அதே மாதிரிதான் கடவுளும் வந்து கத்துப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டே இருக்காரு. அப்கோர்ஸ் நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து அவரு கண்ணுக்கு தெரியாம ஹெல்ப் பண்றாரு. இப்ப நம்ம தியானத்துக்கு எப்படி வந்தோம், எல்லாருக்கும் ஒரு ஸ்டோரி இருக்கு, ஒரு அது வந்து நம்பவே முடியாம ஒரு மிராக்குலஸான ஒரு ஸ்டோரியா இருக்கும். ஸோ அது எல்லாமும் வந்து யார் சேர்க்கிறாங்கன்னா அந்த கடவுள் தான் நம்மளுக்கு சேர்த்து வைக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி வந்து நம்மளுக்கான ஞானம், நம்ம சரியான பாதையில இருக்கணும், நம்ம நல்ல ஒரு ஹாப்பியான வாழ்க்கைய வாழணும் என்று எப்படி நம்ம குழந்தைங்களை நாம நினைச்சிட்டு இருக்கோமோ அப்படிதான் வந்து நம்மளை உருவாக்குனவரும் நம்மளுக்காக நினைச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து எந்த விதமான கோபமும் நம்ம மேல கிடையவே கிடையாது மாஸ்டர்ஸ். ஸோ அன்புதான் சிவம் அப்படின்னா அன் அன்பே சிவம்னா, ஸோ அந்த அன்பு தான் கடவுள் அப்படின்னா, ஸோ கடவுளுக்கு இருக்கிற ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டி அதுதானே. ஸோ அன் அன்பால நம்மளால வந்து அவரை சேர முடியும் அப்படின்றதுக்காக அன்பே சிவம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி நாம எப்படி நம்ம பசங்களை பாத்துக்கிறோமோ கடவுளும் வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி ஆஹ் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் விரும்புறாரு. அது சரியா அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு இது வந்து நம்மளுக்கு உபயோகப்படுமா, இது வந்து யூனிவர்ஸுக்கு யூஸ் ஆகுமா அப்படின்ற மாதிரி நீங்க வந்து சரியான எண்ணங்களை தேர்ந்தெடுத்து, அதாவது ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் சில பேர் இருப்பாங்க ரொம்ப பிக்கி அப்படின்னு. அதாவது அந்த சா சாப்பாட்டுல வந்து இந்த ஒரு பில் ஒரு சில ஐட்டம் தான் எல்லாமே சாப்பிட மாட்டாங்க, சில ஐட்டம் தான் சாப்பிடுவாங்க, சிலது சாப்பிட மாட்டாங்க. சோ அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில வந்து நீங்க நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்க, எல்லாமே அங்க இருக்கு. ஆஹ் இந்த உலகத்துல வந்து எல்லாமே இருக்கும். எப்படி வந்து ஒரு எறும்பு சர்க்கரையை மட்டும் எடுத்துக்கிட்டு போகுதோ அந்த மாதிரி நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டு போக கத்துக்கோ அப்படின்னு. சோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயம் இருக்கு நம்ம கிரியேட் பண்றதுக்கு. ஆனா நம்மளுக்கு எது அவசியமோ அதை நீங்க வந்து பார்த்து நீங்க கிரியேட் பண்ணுங்க. சோ அதுக்கு நீங்க எனர்ஜி கொடுங்க. இல்லைன்னா நம்ம தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் உங்க எனர்ஜி செலவாகிற மாதிரி ஆயிடும். அப்போ உங்களுக்கு தேவையான விஷயம் நீங்க கிரியேட் பண்ணும்போது அங்க எனர்ஜி பத்தாது. நான் ரொம்ப நாளா தாட் வச்சு Meditation பண்ணேன் மேடம், ஆனா வந்து நடக்கல அப்படின்னு யாரையுமே நீங்க சொல்லாதீங்க. ஆஹ் ஏன்னா உங்களுக்குள்ளதான் அந்த கிரியேஷனும், நீங்க தான் அந்த எனர்ஜியை சம்பாதிக்கணும். ஓகே, ஒரு பத்தாயிரம் ரூபாய் ட்ரெஸ் வாங்கணும்னா பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதும் கத்துக்கணும். அதாவது பெரிய கோரிக்கை இருந்துச்சுன்னா அதுக்கு ஏத்த மாதிரி தியானமும், அதுக்கு ஏத்த மாதிரி சாதனையும், அதுக்கு ஏத்த மாதிரி சர்வீஸும் நீங்க பண்ண கத்துக்கணும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கொஞ்ச நேரம் தியானம் போதும். பெரிய பெரிய விஷயம் பண்ணணும்னா ரொம்ப நேரம் தியானம் வேணும். இதான் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தியானம் பண்ணி இந்த மாயாஜால உலகத்தை வந்து அத மாயை அப்படின்னு தெரியாம நீங்க வந்து உங்களோட எனர்ஜி எல்லாம் அங்க ஸ்பெண்ட் பண்ணா அது நீங்களே கொஸ்டின் போட்டுக்கோங்க, அது சரியா அப்படின்ட்டு. ஸோ லைஃப்ல எல்லாமே வந்து எக்ஸாம்ஸா இருக்கும் அப்படின்னா இருக்கும் தான், இருக்கல இல்லைன்னா நீங்க வந்து எப்படி பாஸ் ஆவீங்க? ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்லயும் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப முடியாத நிலையில இருக்கும் தான். பட் அந்த நிலையிலயும் வந்து கொஞ்சம் நீங்க நின்று யோசிச்சு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிற டைம்ல கூட நீங்க உட்கார்ந்து தியானம் பண்ணி அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணி மறுபடியும் நீங்க வந்து கிரியேட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கண்டிப்பா வரும் மாஸ்டர்ஸ். ஸோ அதனால வந்து உங்களோட எண்ணம் போல் வாழ்க்கையை வந்து உங்கள் எண்ணம் போல் நல்ல எண்ணங்களை நல்ல சிந்தனைகளை கண்டிப்பா நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதை வந்து சரியான விதத்துல உங்க உங்களுக்கு இருக்கிற எனர்ஜியை வந்து சரியான விதத்துல யூஸ் பண்ணணும். பிளஸ் இப்போ வந்து நான் எனர்ஜி எனர்ஜின்றோம், இப்ப இது எப்படி நம்மளுக்கு வரும் அப்படின்னா இதுக்கு வந்து அழகா ஒண்ணு சொல்லுவாங்க. என்னன்னா, கோடி கோடி பூஜை சமம் ஸ்தோத்திரம், கோடி ஸ்தோத்திரம் சமம் ஜபம், கோடி ஜபம் சமம் தியானம், கோடி தியானம் சமம் லயம் அப்படின்னுவாங்க. ஆன்மீக திரைப்படங்கள் எல்லாமே வந்து குறுகிய நாலேஜ் இருக்கிறவங்க எடுத்த படங்கள். அதனால அதுல வந்து ரொம்ப குறுகிய நாலேஜ் தான் இருக்கும். அது அதை அதையே பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கடவுளை வந்து கும்பிடு கும்பிடுன்னு கும்பிடுவாங்க. கும்பிடு கும்பிடுன்னு ஒண்ணும் வராது. நீங்க செய்ய வேண்டியது செஞ்சாதான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஒரு கோடி வாட்டி நீங்க பூஜை செய்யறதை விட உங்களுக்கு வந்து ஒரு வாட்டி ஸ்தோத்திரம் பண்றது அதிகமா எனர்ஜி கொடுக்கும். ஒரு கோடி வாட்டி ஒரு ஸ்தோத்திரம் பண்றதை விட ஒரு வாட்டி ஒரு வாட்டி நீங்க வந்து ஜபம் செஞ்சா அதிக எனர்ஜி கொடுக்கும். அதே ஒரு கோடி வாட்டி உங்களுக்கு ஜபம் செஞ்சா ஒரு வாட்டி தியானம் செய்யறதுக்கான எனர்ஜி கிடைக்கும். ஒரு கோடி வாட்டி நீங்க தியானம் செய்யற எனர்ஜி வந்து உங்களுக்கு ஒரு வாட்டி லயம் சுச்சுவேஷன்ல இருந்தா உங்களுக்கு அது கிடைக்கும். நம்ம தினமும் தியானம் பண்றோம். இப்போ உங்களுக்கு கைடட் Meditation பண்ண வச்சோம் இல்லைங்களா, அதுல வந்து நம்ம என்ன பண்றோம்னா இந்த யூனிவர்ஸோட Surrender ஆயிடுறோம். ஃபுல் யூனிவர்ஸோட ஒன்றிணைஞ்சு நம்ம தியானம் பண்றோம். அங்க வந்து எதுவுமே தாட்ஸ் கிடையாது, நான் வேற யூனிவர்ஸ் வேற கிடையாது. அதனாலதான் நிறைய பேருக்கு வந்து நல்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு இல்லையா? உம் சோ அது வந்து இது வெறும் தியானம் வந்து உங்களை சுவாசம் கவனிக்கிறது. லயம் அப்படின்றது அப்படியே இறைவனோட ஒன்றிணைஞ்சு நீங்க தியானம் பண்றது. இறைவன்னா இயற்கை, காஸ்மிக் எனர்ஜி, எது வேணாலும் சொல்லிக்கோங்க. உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட் எல்லாமே வந்து இறைவனுடைய ஸ்வரூபம் தான். நம்மளால அவரை டைரக்டா பார்க்க முடியாது. பட் ஆனா இந்த நேச்சர்ல நீங்க எது எடுத்தாலுமே நீங்க கூட இறைவனின் ஒரு அம்சம்தான். ஸோ இறைவனை வந்து இயற்கையோட ஒன்றிணைஞ்சு நீங்க வந்து தியானம் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஹையஸ்ட் எனர்ஜி கிடைக்குது. இப்ப சொல்லுங்க, எப் எது பண்ணா உங்களுடைய லைஃப்ல வந்து நீங்க சீக்கிரமா உங்களுடைய எண் எண்ணங்களை நீங்க வந்து செயல்படுத்த வைக்கலாம். உங்களுடைய கோல் செட்டிங்கும் கோல் அச்சீவ்மெண்ட்டும் அது பிசிக்கலா இருந்தாலுமே ஸ்பிரிச்சுவலா இருந்தாலுமே எது பண்ணா உங்களுக்கு அதிகம் பெனிஃபிட் வரும். ஸோ அதை நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ ஒரு மணி நேரம் தான் எனக்கு கிடை கிடைக்குது அப்படின்னா ஒரு மணி நேரம் நீங்க பூஜை பண்ணீங்க அப்படின்னா அதை விட ஒரு மணி நேரம் நீங்க தியானம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதிகமான எனர்ஜி கிடைக்கும். இது எல்லாமே எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா, தனக்குள்ள இருக்கிற இறைவனை வெளியே இருக்கிற அந்த அந்த ஒரு மைண்டை விட்டுட்டு ஒரு இறைவன் மேல ஒரு கான்சென்ட்ரேட் பண்ணி மொல்ல மொல்லமா இன்னற்குள்ள போற மாதிரி அதை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து நீங்க எவ்வளவு பேர் வந்து நிறைய இதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஆக்சுவலி நிறைய பூஜை அதெல்லாம் பண்ணிட்டுக்கு அப்புறம் தான் தியானத்துக்குள்ள வருவாங்க. நானும் நிறைய கோயில் ஆஹ் ஆஹ் சுத்தின வந்தா எப்பயுமே வந்து கோயிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும், இந்த மாதிரிதான் இருக்கும் என் மைண்டே. பட் ஆனா உண்மையான க இறைவனை வந்து தரிசிப்பது அப்படின்றது தியானத்துலதான் நடக்குது மாஸ்டர்ஸ். எனக்கு வந்து தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா உண்மையான இறைவனுடைய பொருள் எனக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறமா வந்து சி நாம வந்துட்டு ஒரு பிஹெச்டி படிச்சுட்டா அப்ப கூட போயிட்டு ஏபிசிடி நீங்க கத்துப்பீங்களா? உங்களுக்கு ஆல்ரெடி ஏபிசிடி தெரியும் தானே. அந்த மாதிரிதான் வந்து நீங்க வந்து நீங்க எந்த நிலையில இறைவனை பாக்குறீங்களோ அந்த நிலையில அப்படியே நீங்க வந்து அந்த ஹையர் ஹையர் ஸ்டேஜஸ்க்கு போக விரும்பணுமே தவிர இன்னும் லோவர் ஸ்டேஜஸ் போகணும்னு நினைக்காதீங்க. ஸோ அந்த மாதிரி இறைவனின் பொருளை அவர் அவராவே நாம பார்க்கலாம். நம்ம ஆன்மா வந்து இறைவனின் பொருள். ஆன்மாவால இன்னொரு ஆன்ம பதார்த்தமான இறைவனை ஈஸியா வந்து நட்பு செய்ய முடியும், ஃப்ரெண்ட்ஷிப் பண்ண முடியும், அன்பு செலுத்த முடியும். அப்போ அன்பே சிவம் அப்படின்னா நீங்க அன்பு செலுத்தும் போது நீங்களும் வந்து சிவனா மாறிடுறீங்க. இதுதான் கான்செப்ட். நீங்க வெறும் தியானம் பண்ணா மட்டுமே சிவனா மாற மாட்டாங்க. தியானம், சிவன் வந்து தியானம் பண்றாரு, நாம தியானம் பண்றோம், அப்ப நான் சிவனா அப்படின்னா கிடையாது. அன்பு நீங்க வந்து செலுத்தணும். அன்பு யார் ஒருத்தர் செலுத்துறாரோ அவங்க மட்டும்தான் சிவனா கன்சிடர் பண்ண முடியும். நீங்க எல்லா கடவுளையும் நீங்க எடுத்து பாருங்க, அவர்கிட்ட இருக்கிற அன்பை தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர அவர்கிட்ட இருக்கிற கோபம் பார்க்க முடியாது. சில டைம் அவர் கோபமா நிறைய விஷயம் செஞ்சிருக்கலாம், பட் ஆனா அது நம்மளுடைய நல்லதுக்கு தான். சோ அந்த மாதிரி நீங்களும் தயாராகணும். உங்களுக்கு வந்து அந்த அன்பே சிவம்னா நீங்க அன்போடு இருந்தா நீங்களும் சிவன் தான். சோ இப்படி உங்களுடைய எண்ணம் போல் வாழ்க்கையில வந்து நீங்க வந்து சரியான ஒரு முயற்சியை நீங்க பண்ணுங்க. எது வென்றாலும் உங்களை நடக்கும். பட் ஆனா நீங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எப்பயுமே ஒரு நிலையில இருந்து நீங்க தியானத்துல கொண்டு வந்த எனர்ஜி ஃபுல்லாமே வந்து டக்கு டக்குன்னு நீங்க வந்து செலவு பண்ணாதீங்க. அது வந்து ப்ராப்பரான நல்லா திங்க் பண்ணி, ஓ இதுதான் என்னோட லைஃப்ல வேணும் அப்படின்னு சரியான முடிவை எடுங்க. அதுக்கு டைம் எடுத்துக்கோங்க. தயவு செய்து உங்களுடைய லைஃப் கோல்ஸுக்கு டைம் அப்படின்றத கொடுங்க. டைம் கொடுத்துட்டு இது வேணுமா எனக்கு அப்படின்னு நீங்க பார்த்துட்டு நீங்க வந்து டிசைட் பண்ணுங்க. ஸோ வயசு ஆக ஆக நம்மளுடைய பிளானிங் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. அதனால நீங்க வந்து நான் நூறு வயசுக்கு எப்படி வாழணுமோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம பிளானிங் பண்ணணும். நூறு வயசுக்கு நம்ம நல்லா தியானம் பண்ணி நல்லா ஜாலியா ஆடி பாடி ஒரு என்ஜாய்மெண்டோட நூறு வயசு வரைக்குமே ஆஹ் ஒரு இரு இருபது வயசு மாதிரி வாழணும் அப்படின்னா அதுக்கு ஏத்த மாதிரி உங்களுடைய தாட்ஸை வந்து நீங்க அமைச்சுக்கோங்க மாஸ்டர்ஸ். இப்போ இறைவனை வந்து எப்படி நம்ம வந்து கேட்கறது அப்படின்றத பார்ப்போம். சோ ஒரு வாட்டி என்ன ஆச்சுன்னா, கடவுள் ஒருத்தரை வந்து கடவுளை வந்து கேட்கிறாரு, ஆஹ் கடவுளே என் லைஃப் வந்து இப்படி இருக்கு, எனக்கு கொஞ்சம் மாத்தி கொடுக்க மாட்டியா அப்படின்றாரு. சரிப்பா நான் உனக்கு மாத்தி கொடுக்குறேன், ஆஹ் என்ன வேணுமோ கேளு அப்படின்றாரு. நான் வந்து ஒரு லாட்ரி டிக்கெட்டை வாங்கணும், அந்த லாட்ரி டிக்கெட்ல வந்து வந்த பைசாக்கு நான் வந்து ஒரு பெரிய பில்டிங் கட்டணும், அப்புறம் ஒரு பெரிய காரு வாங்கணும், எனக்கு வந்து பசங்களுக்கு நல்லா படிக்க வைக்கணும், ஆஹ் எல்லாம் நான் எல்லா போகங்களையும் அனுபவிக்கணும் இந்த பூமி மேல அப்படின்னுவாரு. சரிப்பா அப்படியே ஆஸ் you wish. எப்பயுமே வந்து கடவுள் என்ன சொல்லுவாருன்னா, சரி உன்னுடைய விஷஸ் நடக்கட்டும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் கடவுள் வந்து கடவுளை கூப்பிடுறாரு.
நான் வந்து கேட்டேன், நீ வந்து சரி உடனே ஆயிடும் அப்படின்னு, ஆனா அது எனக்கு அது நடக்கவே இல்லையே அப்படின்னுவாரு. ஆஹ் ஏ என்னப்பா சொல்ற, ஆஹ் நானும் காத்துக்கிட்டே இருக்கேன், நீ வந்து அந்த லாட்ரி டிக்கெட்டை எப்போ வாங்குவ அப்படின்னு காத்துட்டு இருக்க. சோ இவர் வந்து லாட்ரி டிக்கெட்டை வச்சுட்டு என்னெல்லாம் பண்ணணும்னு யோசிச்சுட்டாரு. ஆனா அந்த லாட்ரி டிக்கெட்டை வந்து வாங்கல. உன் தாட்ஸ் படி நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன் அப்படின்றாரு. சோ அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து என்ன வேணும் அப்படின்றதும் அது சரியா, அதாவது ஒரு ஜாப் தான் வேணும்னா அவர் அதை ஓகே your wish அப்படின்னு ஆஹ் ஜாப் அப்படின்னுவாரு. அவர் என்ன வெயிட் பண்ணுவாருன்னா, நீ எப்போ ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுவ அப்படின்னு வெயிட் பண்ணுவாரு. உங்களுக்கு பிசினஸ் தான் வேணும்னா ஓகே பிசினஸ் எப்போ நீ வந்து ஸ்டார்ட் பண்ண போற அப்படின்னு வெயிட் பண்ணுவாரு. ஸோ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வாயிலேயே வடை சுடுவாங்க. நான் இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. பட் ஆனா எதை செயல்படுத்த போறோம்? ஸோ செயல்படுத்துறதுலதான் வந்து எல்லாருமே வித்தியாசப்படுறாங்க. பேசுறவங்க செயல்படுத்துறவங்க மாட்டாங்க. ஆனா செயல்படுத்துறவங்க ரொம்ப சைலண்டா அவங்க வேலை வந்து செஞ்சிடுவாங்க. அவ வந்து எனர்ஜி எல்லாமே சும்மா பேச்சுல வேஸ்ட் பண்ணாம சைலன்ஸா ஒரு மௌனத்துல இருந்துகிட்டு அவங்களோட லைஃப் வந்து டிசைன் பண்ணிட்டு அவங்க வாழ்க்கைய வந்து அப்படியே முன்னுக்கு கொண்டு போயிட்டே இருக்காங்க. ஆனா பேசுறவங்க வந்து நான் இதை நினைச்சேன் அதை நினைச்சேன் இதை நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்களே தவிர அதுக்கேத்த மாதிரி ஒரு ஆக்ஷன் அப்படின்றத அவங்க எடுக்கிற நாள் வந்து அவங்களுக்கு தான் தெரியும். நிறைய பேர் வாழ்க்கை வந்து இப்படியே முடிஞ்சும் போகுது. சோ நமக்கு வந்து அந்த நிலைமை வேண்டாம் மாஸ்டர்ஸ். கண்டிப்பா வந்து நாம செயல்படுத்த தொடங்கலாம். நாம வந்து என்ன செஞ்சா நல்லதோ, நம் எது செஞ்சா நம்மளுக்கு நிறைய எனர்ஜி கிடைக்குமோ அது நாம செய்யலாம். இப்போ தியானம் செஞ்சா வந்து கொஞ்சம் எனர்ஜி வரும் இல்லையா? தியானம் செஞ்சாலும் வந்து ஓகே இவ்வளோ பார்த்துட்டோம், நிறைய எனர்ஜி தான் கொடுக்கும். பட் ஆனா அதுவே ஒரு பிரமிட்ல தியானம் பண்ணீங்கன்னா மூணு மடங்கு அதிகமா எனர்ஜி கிடைக்கும். அதே ஒரு மரத்துக்கு கீழே ஒரு ஆஹ் வேப்ப மரமோ இல்லைன்னா ஒரு மலை ஆஹ் மலை மேல உட்காந்துட்டு நேச்சர்ல கல், நேச்சுரலா இருக்கணும், ஆர்டிபிஷியல் கல்லு கிடையாது. அந்த எர்த்தோட கிரவுண்டிங் பண்ணி நீங்க வந்து ஸ்டார்ஸ் கீழே உட்கார்ந்து தியானம் பண்ணீங்கன்னா இன்னமும் மூணு மடங்கு அதிகமா எனர்ஜி கிடைக்கும். இப்படியே ஒரு கண்டினியூஸா ஒரு சாதனை பண்ணீங்கன்னா அதுக்குன்னு ஒரு செப்பரேட் பவர் உங்களுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து சாதனைய விதவிதமா பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு விதவிதமா நிறைய எனர்ஜி கிடைக்கும். அந்த எனர்ஜிய சரியான விதத்துல நாம யூஸ் பண்ணலாம். Okay, thank you so much.